Dindigul மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் அணை சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர ஊர்தி கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளானது. இதில் புவனேஷ் மற்றும் தனுஷ் என்ற இரண்டு இளைஞர்கள் நிகழ்விடத்திலேயே உயிரிழந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத்தில் உள்ள அறிஞர் அண்ணா மேல்நிலைப் பள்ளியில் போதை ஒழிப்பு விழிப்புணர்வுக்கான யோகாசன நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 30 நிமிடங்கள் தொடர்ச்சியாக மாணவ மாணவியர் சூரிய நமஸ்காரம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணியில் பெண் ஒருவர் உடம்பில் ஆண் பேய் இருப்பதாக கூறி அவருக்கு மதுபானம், வெண்சுருட்டு மற்றும் பிரியாணியை பழனி என்ற மந்திரவாதி கொடுத்துள்ளார். நடுவீதியில் அந்த பெண்ணை அமர வைத்து பேய் ஓட்டுவதாக அவர் மாந்திரீகம் செய்ததால் அப்பகுதியினர் அதிர்ச்சி அடைந்தனர். அருகில் இருந்த கடைக்காரர்கள் சிலர் அச்சத்தில் கடையை அடைக்க வேண்டிய சூழல் நிலவியது. தேனி மாவட்டம் கம்பம் நகராட்சி குப்பை கிடங்கில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. மளமளவென பரவிய தீயால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சி அளித்தது. இதனால் ஊர்தி ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதி அடைந்தனர். கடலூர் மாவட்டம் புவனகிரியை சேர்ந்த சரண் என்ற இளைஞர் சாலை விபத்தில் சிக்கி மூளைச்சாவடைந்தார். பல் மருத்துவரான அவரது உடல் விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு தானமாக வழங்கப்பட்டது. அவரது உடலுக்கு சிதம்பரம் சாராட்சியர், காவல் துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் அரசு சார்பில் மரியாதை செலுத்தினர். கும்பகோணம் அருகே மாதுளம்பேட்டையை சேர்ந்த அன்பரசன் என்ற கூலி தொழிலாளிக்கு திருமணத்தை மீறி வேறு பெண்ணுடன் உறவு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவரது மனைவி கலைவாணி அன்பரசன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவரது தலையில் அம்மிக்கல்லை போட்டு கொலை செய்தார். அன்பரசன் உடலை மீட்ட காவல்துறையினர் கலைவாணியை கைது செய்தனர்.